ஹாய், இந்த வீடியோவில் நம்ம ஹெட்ரோட்ரோஃபிக் நியூட்ரிஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஹெட்ரோட்ரோஃப்ஸ் யார்? ஹெட்ரோட்ரோஃப்ஸ் வந்து அந்தந்த ஆர்கானிசம்ஸ் எதால் தன்னோட ஓன் சாப்பாடை தயாரிக்க முடியாதோ, மொத்த ஆர்கானிசம்ஸ் மேலே நியூட்ரிஷனுக்கு டிபெண்ட் பண்ணுறதோ அந்த ஆர்கானிசம்ஸ்லாம் ஹெட்ரோட்ராஃப்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளாமே ஹெட்ரோட்ராஃப்ஸ் தான், ஹியூமன் பீயிங்ஸ். ஓகே, ஏன்னா நம்ம வந்து பிளான்ட்ஸையோ இல்லை நம்ம வந்து அனிமல்ஸையோ சாப்பிட்டு தான் நம்மளோட நியூட்ரிஷன் எனர்ஜியை நம்ம பெற்றுக்கிறோம். அதே மாதிரி மஷ்ரூம்ஸ் மாதிரி இருக்கிற ஃபங்கஸ். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செத்து போன இலையில நீங்கள் வந்து சில டைம் வந்து இந்த மாதிரி ஃபங்கஸ் ஸ்பாட்ஸை பார்க்கலாம். இந்த காளான்கள், இந்த ஃபங்கஸ்லாம் என்ன பண்ணுன்னா இந்த செத்து போன இலையை வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கும் வெளியிலேயே, அதோட பாடிக்கு வெளியிலேயே டைஜஸ்ட் பண்ணி அந்த டைஜஸ்ட் ஆன இலையை அப்படியே உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி ஈவன் டெட் அனிமல்ஸ், இன்செக்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா கூட அதை வந்து இந்த சாப்ரோஃபைட்ஸ்னு சொல்லுவோம். அதுவும் ஒரு டைப் ஆஃப் ஹெட்ரோட்ராஃப் தான். இந்த சாப்ரோஃபைட்ஸ் என்ன பண்ணுன்னா அதோட உடம்புக்குள்ளே சாப்பாடை பிரேக் டவுன் பண்ணுறதுக்கு பதிலாக அதோட உடம்புக்கு வெளியிலேயே சாப்பாடை நல்லா டைஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளார அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி பேரசைட்ஸ்னால் வந்து சில ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பேன், தலைமுடியில் இருக்கிற பேனோ இல்லை நம்ம உடம்புக்குள்ளே சில டைம் வந்து பூச்சி இருக்கும். அதாவது வந்து இந்த மாதிரி நாக்கு பூச்சின்னு சொல்லுவாங்க, இல்லை சில டைப் ஆஃப் புழுக்கள் இருக்கும் நம்மளோட வயிற்றுக்குள்ளே. ஸோ இந்த புழுலாம் என்ன பண்ணுறதுன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து கொஞ்சம் நியூட்ரிஷனை அப்சர்வ் பண்ணி நமக்குள்ளே இருக்கிற நியூட்ரிஷனில் சில நியூட்ரிஷனை அது உறிஞ்சிக்கிறது. அதுதான் நம்ம வந்து பேரசைட்னு சொல்லுவோம். ஓகே, இந்த மாதிரி ஒட்டுண்ணிகள்லாம் என்ன பண்ணுன்னா நம்மளை கொல்லாது, ஆனால் நம்மளை கொல்லாமையே நம்மளோட ஒரு நியூட்ரிஷனோட ஒரு பாகத்தை அது திருடிக்கும். சரியா? ஸோ அது வந்து பேராசைட்ஸு. அதே மாதிரி வந்து நம்ம நார்மல் ஹெட்ரோட்ராஃப்ஸ் வந்து ஹியூமன்ஸ் இல்லை ஈவன் மாடு என்ன சாப்பிடும்? பிளான்ட்ஸை சாப்பிடும், இலையை சாப்பிடும், புல்லை சாப்பிடும், பழத்தை சாப்பிடும் இல்லையா? அதே மாதிரி வந்து எல்லா டைப் ஆஃப் அனிமல்ஸ், லயன் என்ன சாப்பிடும்? மாமிசம் மட்டும் தான் சாப்பிடும். ஆனால் அதுவும் வந்து இன்னொரு அனிமல் மேலே தான் டிபெண்ட் ஆயிருக்கு அதோட நியூட்ரிஷனுக்கு. ஸோ நம்ம பிளான்ட்ஸ் மேலேயும் அனிமல்ஸ் மேலேயும் டிபெண்ட் ஆயிருக்கோம்னா நம்ம நியூட்ரிஷனுக்கு நம்ம ஒரு ஹெட்ரோட்ராஃப். ஓகே, ஈவன் சில சிங்கிள் செல்லுலர் ஆர்கானிசம்ஸ் கூட வந்து சாப்பாடு வெளியிலேருந்து எடுத்துக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணுன்னா அமீபா என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். அமீபா வந்து ஒரு சிங்கிள் செல் ஆர்கானிசம், அதாவது அது ஒரே ஒரு செல் தான் இருக்கே மொத்தம். அது என்ன பண்ணுன்னா அதில் சுற்றி வர ஏதாவது ஒரு ஃபுட் பார்ட்டிக்கிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எங்கேயாவது ஒரு குட்டி சாப்பாடு பீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணுன்னா அதோட சூடோபோடியான்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் இது இங்கே இருக்குல்ல, அதோட உடம்போட ஷேப்பே இப்படி ஃப்ளூயிடாக இருக்கும். அதோட ப்ரொஜெக்ஷனை வந்து நல்லா அப்படியே அந்த சாப்பாடு மேலே மூடிக்கும், இப்படி மூடிக்கும், இப்படி மூடி இந்த மாதிரி ஒரு ஓட்டையை கிரியேட் பண்ணிடும். ஸோ எப்படி மூடிக்கும்னு பார்த்தீங்கன்னா இதோ அந்த முன்னாடி இருந்த அமீபா இப்படி ஆயிரும்.
ஸோ இந்த ரெட் கலர் பீஸ் ஆஃப் சாப்பாடு உள்ளே மாட்டிக்கிச்சா, இதை வந்து நம்ம இப்போ வந்து ஃபுட் வேக்யூல்னு சொல்லுவோம். ஃபுட் வேக்யூல், வேக்யூல்னா என்ன அர்த்தம்னா ஒரு ஓட்டை, ஒரு க்ளோஸ்ட் ஓட்டை. அந்த க்ளோஸ்ட் ஓட்டைக்குள்ளே என்ன இருக்குது? ஃபுட் இருக்குது. இப்போ அதை என்ன பண்ணணும்? நல்லா அந்த ஃபுட்டை நல்லா அப்சர்வ் பண்ணி அதோட சைட்டோபிளாசம்னா இந்த பாகங்கள், இதோட மெயின் உடம்பு பாடி ஆஃப் the செல், அதில் நல்லா அப்சர்வ் பண்ணிடுறோம். அப்புறம் அதே மாதிரி அதோட ஃபிங்கர் லைக் ப்ரொஜெக்ஷன் ஓப்பன் ஆகி வேறு ஏதாவது வேஸ்ட் பார்ட்டிக்கிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வேஸ்ட் பார்ட்டிக்கிளை வந்து மஞ்சள் கலரில் வரைகிறேன், அதை அப்படியே வெளியில் கொடுத்துரும். இந்த மாதிரி அதோட ஃபிங்கர் லைக் ப்ரொஜெக்ஷன்ஸை நல்லா ஓப்பன் பண்ணி திருப்பி வெளியில் அந்த வேஸ்ட் சாப்பாடை வெளியில் கொடுத்துரும். ஸோ ரெட்டு கலர் வந்து ஒரு ஃபுட் பார்ட்டிக்கிள் அதை உள்ளே எடுத்துட்டு ஃபுட் வேக்யூல் க்ரியேட் பண்ணி டைஜஸ்ட் பண்ணி அப்படியே அதோட பாடியில் அசிமுலேட் பண்ணி வெளியில் வந்து ஏதாவது வேஸ்ட் பார்ட்டிக்கிள் இருந்தால் கொடுத்துருது. அதான் வந்து அமீபாவோட செயல்கள். அதான் அதோட மோட் ஆஃப் ஹெட்ரோட்ராஃபிக் நியூட்ரிஷன். இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கணுன்னா பாராமீஷியம். பாராமீஷியம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு ரொம்ப மைக்ரோஸ்கோபிக் ஆர்கானிசம். அதுக்கு வந்து நிறையா முடிகள் இருக்கும் உடம்பு ஃபுல்லாக, சீலியான்னு சொல்லுவோம். ஓகே, இது பேர் என்னது? பாராமீஷியம். ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, MOEன்னு வரும். ஸோ பாராமீஷியமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதோட அடியை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாகம் இருக்கும் சாப்பாடு எடுத்துக்கிறதுக்கு. அந்த பாகத்துக்கு வந்து வெளியில் ஏதாவது ஒரு ஃபுட் பார்ட்டிக்கிள் இருக்குன்னா அதை எப்படி கொண்டு வரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபுட் பார்ட்டிக்கிள் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணுன்னா அதோட சீலியாவை வச்சு, அதோட ஃபிங்கர் லைக் இந்த முடி மாதிரி ஹேர் லைக் ப்ரொஜெக்ஷன் சீலியாவை வச்சு அந்த சீலியாலாம் அப்படியே மூவ் ஆகும். இந்த இப்படி அப்படி மூவ் ஆகி இந்த ரெட்டு கலர் ஃபுட் பார்ட்டிக்கிளை தள்ளிட்டே வரும். உள்ளார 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 தள்ளிட்டே வரும் அந்த ஃபுட் பார்ட்டிக்கிளை, இந்த முடிகள்லாம் மூவ் ஆகி அன்டில் இந்த ஃபுட் பார்ட்டிக்கிள் இங்கே ரீச் ஆகிற வரைக்கும். அப்புறம் அது நல்லா டைஜஸ்ட் பண்ணிக்கும் அந்த ஃபுட் பார்ட்டிக்கிளை. ஸோ இந்த மாதிரி ஈவன் மைக்ரோஸ்கோபிக் ஆர்கானிசம்ஸ்க்கும் அதோட ஓன் மெத்தட் இருக்குது, சாப்பாடை உள்ளே எடுத்து பிரேக் டவுன் பண்ணி எனர்ஜியை எடுத்துக்கிறதுக்கு சாப்பாடுலேருந்து, அப்புறம் வேஸ்ட் பார்ட்டிகல்ஸை வெளியில் கொடுக்கறதுக்கு. ஓகே, மைக்ரோஸ்கோபிக் ஆர்கானிசம்க்கே இவ்வளோ காம்ப்ளெக்ஸ் மெக்கானிசம் இருக்கும்போது நம்மள மாதிரி காம்ப்ளெக்ஸான ஆர்கானிசம்ஸ், ஹியூமன் பீயிங்ஸ் மாதிரி ஆர்கானிசம்ஸ்க்கு இன்னமும் ரொம்ப காம்ப்ளெக்ஸான மெக்கானிசம் கண்டிப்பாக இருக்கும். ஆமாம் பசங்களா, நம்ம உடம்புலையும் வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு என்டையர் சிஸ்டம் ஆஃப் ஆர்கன்ஸ் கண்டிப்பாக செயல்பட்டுருக்கு. இந்த சிஸ்டம் ஆஃப் ஆர்கன்ஸ் வந்து நம்ம வாயிலேருந்து ஆரம்பித்து நம்ம பக்கல் கேவிட்டி இங்கேருந்து ஆரம்பித்து நம்மளோட ஏனஸ், அதாவது நம்ம வெளியில் ஆய் போகிறோம்ல அந்த இடம் வரைக்கும் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கோம். இந்த டைஜஸ்ட் சிஸ்டம் பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.